மக்களுக்காக மக்கள் பணியின் போது உயிர் நீத்த திண்டுக்கல் தேமுதிக பிரமுகரின் குழந்தைகளின் படிப்பு செலவுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் நிதி உதவியை கேப்டன் விஜயகாந்த் வழங்கினார். மக்களுக்காக மக்கள் பணியின் போது உயிரிழந்த தேமுதிக தொண்டர் கஜேந்திர பிரபுவின் மகன்கள் படிப்பு செலவுக்காக கேப்டன் விஜயகாந்த் இரண்டு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கினார். திண்டுக்கல் நகர நிர்வாகி கஜேந்திர பிரபு கேப்டன் மீது மிகுந்த அன்பும் பற்றும் கொண்டவர். கேப்டன் மீது இருந்த அன்பின் காரணமாக தனது மூத்த மகனுக்கு சத்திரியன் என பெயரிட்டுள்ளார். இதேபோல் தனது இளைய மகனுக்கு மனோஜ் என்கிற வாஞ்சிநாதன் என பெயர் சூட்டியுள்ளார். இந்நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கஜேந்திர பிரபுவை தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் நேரில் சந்தித்ததோடு அவர்களது மகன்கள் படிப்பு செலவுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று உறுதியளித்திருந்தார். அதன்படி தஞ்சையில் நடைபெற்ற உங்களுடன் நான் நிகழ்ச்சியில் கஜேந்திர பிரபுவின் மனைவி மற்றும் குழந்தைகளை நேரில் அழைத்து குழந்தைகளின் படிப்பு செலவுக்காக இரண்டு லட்சம் ரூபாய் நிதி உதவியை கேப்டன் விஜயகாந்த் வழங்கி ஆறுதல் தெரிவித்தார்.
கேப்டனுக்கும் நன்றி, அண்ணியாருக்கும் நன்றி. ரெண்டு லட்ச ரூபாய் நிதி உதவி கொடுத்ததுனால.
கஜேந்திர பிரபு கேப்டனுடைய தீவிர ரசிகராக இருந்தார். அவர் கேப்டனை பார்க்க போன போது பார்க்க முடியாத காரணத்தினால் அவர் தீ தீக்குளித்து அது சில புண்களாகி ஆஸ்பத்திரியில் அட்மிட் அட்மிட் செய்யப்பட்டது. தலைவரும் அன்னியார் அவர்களும் ஆஸ்பத்திரியில் போய் பார்த்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்தார்கள். இயற்கையாகவே அவர் வந்து மரணம் அடைந்து விட்டார். அதனால் வந்து தலைவர் வந்து அவர் பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுகளையும் அவர் பிள்ளை ரெண்டு பிள்ளைகளுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வந்து இது பணமும் ரொக்கம் கொடுத்திருக்கிறார். மேற்கொண்டு படிப்பு செலவுகளும் மற்ற எல்லா செலவுகளையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் பார்த்துக் கொள்கிறேன் என்று தலைவர் கூறியுள்ளார். இதனால் தலைவருக்கு இந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.